வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Academy Kandasamy. மிக முக்கிய பகுதிகள் அப்படிங்கிற பகுதியிலிருந்து இன்னைக்கு நம்ம சயின்ஸ்ல பார்க்கக்கூடியது செல் நுண்ணுறுப்புகள் அப்படிங்கிற ஏரியால இருந்து கண்டிப்பா இதுல இருந்து நமக்கு ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 பசுங்கணிகம் கணிகம் ஒரு 3 அல்லது 4 மட்டும் தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது. பிளஸ் ஒன்ல வரக்கூடிய செல் நுண்ணுறுப்புகள் அது 6 to 10க்குள்ள இருக்கிறத விட பிளஸ் ஒன் பிளஸ் வந்து கேள்விகள் நிறைய எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த நம்ம டெட் ஆகட்டும் அண்ட் SGT exam ஆகட்டும் இதுல இருந்து கேள்விகள் கண்டிப்பாக வரும். இது அடுத்து கண்டினியூ இதனுடைய செல் நுண்ணுறுப்புகள் பார்ட் 1 இப்போ கொடுக்குறோம். அடுத்து பார்ட் 2 அப்படின்னு சொல்லிட்டு வரிசை நம்ம பார்த்துருவோம். இனி அடுத்தடுத்த சப்ஜெக்ட்டும் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். சோசியல் சயின்ஸும் வந்துடும். அண்ட் தமிழ் அசோசியல் வரதான். ஸோ உங்களுக்கு அடுத்தடுத்த சப்ஜெக்ட் இனிமேல் அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். எக்ஸாம் பக்கம் வந்துருச்சு. டெட் எக்ஸாமும் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கறதுக்கு டைம் பக்கம் ஆயிடுச்சு. அதனால நம்ம இனிமேல் அடுத்தடுத்து நிறைய கொடுக்க ஆரம்பிச்சலாம். சரி, ஓகே. இதுல பாருங்க, செல் நுண்ணுறுப்புகள் அப்படிங்கிறதுல வந்து எண்டோபிளாச வலை, இதுல இருக்கக்கூடிய மொத்தம் 12 இதை நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அதாவது எண்டோபிளாச வலை, கோல்கை உடலம், மைட்டோகாண்ட்ரியா, கணிகங்கள், அதுல வரக்கூடிய பசுங்கணிகம், அப்புறம் ரைபோசோம், லைசோசோம், அப்புறம் பைராக்சிசோம்கள், கிளையாக்சிசோம்கள் அண்டு ஸ்பீரோசோம்கள் அண்டு சென்ட்ரியோல்கள் அண்டு வாக்குவோல்கள். ஸோ இதுல இருந்து வரக்கூடியதுல கண்டிப்பா இதுல ஏதாவது ஒரு பார்ட்ல இருந்து நமக்கு ஒரு கொஸ்டின்ஸ் நிச்சயம் உண்டு. அதுல எண்டோபிளாச வலையிலிருந்து இருக்கலாம். இந்த இப்ப போன முறை வந்து பாத்தீங்கன்னா இந்த கணிகங்கள் அப்படிங்கிற ஏரியாவில இருந்து நமக்கு கேள்விகள் வந்துருது. சரிங்களா? கணிகங்கள், பசுங்கணிகங்கள், பசுக்கணிகம், இது சம்பந்தமான ஒரு கேள்விகள் நமக்கு வந்தது. ஸோ இது வெரி இம்பார்ட்டன்ட். இந்த 12ல இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஒவ்வொன்றா பார்க்க போகும் முன் இதுல பாருங்க என்னென்ன இருக்குதுன்றது. எண்டோபிளாச வலையினுடைய அமைப்பு இதுதான். பிளஸ் ஒன்ல வரக்கூடிய ஒரு இது. எண்டோபிளாச வலையில் வந்து சிஸ்டர்னே, வெசிக்கிள்கள், டியூபியூல்கள் அண்ட் சொரசொரப்பான அண்ட் வளவளப்பான எண்டோபிளாச வலைகள், அதனுடைய பணிகள் என்ன அப்படிங்கிறத நம்ம இதுல பார்க்க போறோம். சரி, இப்ப இதுல வந்து என்ன நம்ம பண்றோம் படிக்கிறதுக்கு வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா மனப்பாடம் பண்றது பெரிய விஷயம், மைண்ட்ல செட் பண்றது. அதுக்கு என்ன பண்றோம், இந்த மாதிரி கீவேர்ட்ஸ் மாதிரி இந்த வார்த்தைகள் இருக்கு பாருங்க, இதை முதல்ல மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அதுல இருந்து என்ன பணிகள் வருது, என்னென்ன அதுல எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல வர விஷயம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுல பார்க்க போறோம். சோ அதை மட்டும் இந்த வார்த்தைகள் வந்து மனப்பாடம் பண்ணி நம்ம ஒவ்வொரு இதுலயும் பாருங்க, இந்த மாதிரி வார்த்தைகள் ரொம்ப முக்கியம் நமக்கு. இப்போ கோல்கை உடலம் இருக்குன்னா இதுல இருந்து வரக்கூடிய இந்த 5யும் இந்த 2 மொத்தம் 7 பாயிண்ட்ஸா மட்டும் அதை மைண்ட்ல செட் பண்ணிட்டா போதும். அதே மாதிரிதான் ஒவ்வொரு டாபிக்கும் இதுல மைட்டோகாண்ட்ரியா இருக்கு அப்படின்னா இதுல 3 மட்டும் ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? எக்ஸ்ட்ராவா இருக்கிற கண்டென்ட் வந்து நம்ம மைண்ட்ல செட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த நுண் உறுப்புகள் இருந்து கேள்விகள் வருது அப்படிங்கிறனால தான் நம்ம இதை வரிசையா நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். எண்டோபிளாசோட அமைப்பே ஃபர்ஸ்ட் இந்த அளவுக்கு தான் இருக்கு. இப்ப செல்லுக்குள்ள இருக்கக்கூடிய கண்டென்ட்ல உள் சவ்வு தொகுப்புல ரொம்ப பெருசா இருக்கிறது வந்து எண்டோபிளாச வலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உள் சவ்வு தொகுப்பு அப்படிங்கிறது ஒண்ணு தனியாக கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம வரிசையா பார்க்கறதுக்கு நம்மளுடைய பார்ட்ஸ் வந்து என்னன்னு நம்ம பார்த்துருவோம். அந்த உள் சவ்வு தொகுப்புல ரொம்ப பெருசா இருக்கிறது எண்டோபிளாச வலை தான். எண்டோபிளாச வலை அப்படிங்கிறது இரட்டை ஜவ்வினால் ஆனது. இது வந்து பாத்தீங்கன்னா இரட்டை ஜவ்வினால் ஆனது. வளவளப்பான அந்த இது சொல்ற மாதிரி இந்த வரிசை ஒவ்வொன்றா வந்துடலாம். எண்டோபிளாச வலைங்கிறது இரட்டை ஜவ்வினால் ஆனது. இதுல 3 அம்சங்கள் இருக்கு. ஒண்ணு சிஸ்டர்னு, இது பை மாதிரியான இந்த பைகள் இருக்கு பாருங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த பை மாதிரியான அமைப்புல இருக்கக்கூடிய சவ்வு தொகுப்பு வந்து சிஸ்டர்னே அப்படின்னு சொல்றது. இந்த சிஸ்டர்ன்ற பேரை வந்து பைகள் மாதிரியான தொகுப்பு அப்படின்றத மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இந்த சவ்வுடைய குவியல் வந்து பாத்தீங்கன்னா லாமெல்லா அமைப்பு மாதிரி இருக்கும். லாமெல்லா அமைப்பு. சிஸ்டர்னே சவ்வுகள் இந்த இடைவெளி பகுதி இருக்கு பாருங்க, அது திரவம் லிக்விடால இருந்திருக்கும். அந்த சிஸ்டர்னே இடைவெளிகள்ல திரவம் நிறைந்த பகுதியாக இருக்கு அப்படின்றது ஒரு விஷயம். இப்ப நெக்ஸ்ட் பாருங்க, இதுல வெசிக்கிள்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதுல தனியாக கொடுத்துருப்பாங்க. வெசிக்கிள்கள் அப்படிங்கிறது முட்டை வடிவத்துல, இப்ப பாருங்க இந்த முட்டை வடிகள் இருக்கு பாருங்க, அந்த இதுக்கு வந்து வெசிக்கிள்கள் அப்படின்னு சொல்லுவோம். முட்டை வடிவத்துல சவ்வு சூழ்ந்த உட்குமிழ்களுக்கு பேரு வெசிக்கிள்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட் டியூபியூல்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய டியூபியூல்கள் அப்படிங்கிறது நம்ம ஏன்னா இதெல்லாம் 6 to 10க்குள்ள இந்த பார்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம். அதனாலதான் இது வந்து கொஞ்சம் ஒரு 2-3 பாயிண்ட்ஸ் மட்டும் முக்கியமான நம்ம பார்க்கிறோம். இப்ப டியூபியூல்கள் அப்படிங்கிறது இது வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு ஒழுங்கில்லாத ஒரு கிளைகள் இருக்கக்கூடிய ஒரு மென்மையான சுவர்கள் கொண்ட ஒரு உள்வெளி இருக்கக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லப்படுது. ஒழுங்கில்லாத. ஏன் இந்த டெபினிஷன் இவ்வளவு தூரம் சொல்றேன்னா, ஏதாவது எக்ஸாம்பிள் கேட்டுச்சுனாங்க மறந்துடும். நமக்கு தெரியும் இதுதான் வெசிக்கல்கள், இதுதான் வந்து டியூபியூல்கள் அப்படின்னு நமக்கு தெரியும். பட் அதுக்குன்னு ஒரு டெபினிஷன் இருக்கு பாருங்க, அதை வந்து மனப்பாடம் பண்ணிக்கணும். இப்ப இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, செல்லுக்கு உறுதி. இது செல்லோட சைட்டோபிளாசத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு வலைப்பின்னல் மாதிரியான ஒரு அமைப்பு தான் சொல்லி சொல்லப்படுது. செல்லுக்கு உறுதி தருகிறது. ஒரு செல் வந்து உறுதியா இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். சரிங்களா? சரி, இப்ப சொரசொரப்பான அண்டு வளவளப்பான அப்படிங்கிற சொரசொரப்பான எண்டோபிளாச வலை அண்டு வளவளப்பான எண்டோபிளாச வலை இங்க இருக்குது பாருங்க. இந்த இடத்துல வளவளப்பான எண்டோபிளாச வலை, இது சொரசொரப்பான எண்டோபிளாச வலை அப்படின்னு சொல்றது. இதுல என்ன அப்படின்னா இந்த ரைபோசோம்கள், இந்த புள்ளி புள்ளியா இருக்குது பாத்தீங்கன்னா, இந்த ரைபோசோம்களை வச்சுதான் அந்த இதை சொல்லப்படுது. என்ன அப்படின்னா இந்த இடத்துல பாருங்க, இந்த புள்ளி புள்ளியா இருக்குது பாத்தீங்களா, இந்த புள்ளி புள்ளி இருக்கிறதுக்கு பேர் தான் ரைபோசோம்கள். இந்த ரைபோசோம்கள் இருந்தால் இதை சொரசொரப்பான எண்டோபிளாச வலைன்னு சொல்லுவோம். இந்த ரைபோசோம்கள் இங்க இந்த இடத்துல இல்ல பாருங்க, அதனால இதை வளவளப்பான எண்டோபிளாச வலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை தெரிஞ்சுக்கோம். ஃபர்ஸ்ட் பார்ட்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம். பட் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் இதுக்குள்ள என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தலாம். இப்போ சொரசொரப்பான வளவளப்புன்னு பார்க்கும்பொழுது எண்டோபிளாச வலையுடைய வெளிப்பரப்புல தான் ரைபோசோம்கள் ஒட்டிட்டு இருந்துச்சு. சரிங்களா? இந்த ஒட்டிட்டு இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் வந்து நம்ம சொரசொரப்பான நான் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி ரைபோசோம்கள் இல்லாம இருந்துச்சுன்னா வளவளப்பான எண்டோபிளாச வலை. இதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க, கண்டிப்பா இருந்து ஒரு கொஸ்டின்ஸ் வரும். வளவளப்பான எண்டோபிளஸ் வலையினுடைய அந்த லிப்பிடு உருவாக்குறதுக்காக இதை சொல்லப்படுது. சரிங்களா? அதாவது லிப்பிடு உருவாகிறதுக்கு உதவக்கூடிய இடம் இந்த வளவளப்பான எண்டோபிளஸ் வலை. இதே எக்ஸாம்பிள் கேட்கறது. சொரசொரப்பான எண்டோபிளஸ் வலை வந்து புரத சேர்க்கை நடக்கிற இடமாகவும் இருக்கும். இது இந்த எண்டோபிளஸ் வலை வந்து புரத சேர்க்கை. இப்ப நமக்கு கேள்வி, புரத சேர்க்கை நடக்கக்கூடிய இடமாக இருப்பது வந்து வளவளப்பான எண்டோபிளாச வலையா இல்ல சொரசொரப்பான எண்டோபிளாச வலையான்றத கேள்வி. இப்போ வளவளப்பான எண்டோபிளாச வலையில என்ன ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா, தீமை விளைவிக்கிற சில வேதி சேர்மங்கள், அதே சமயத்தில் லிப்பிட்ல கரையக்கூடிய மருந்து பொருட்களையும் இன்னும் என்ன சொல்றது, நச்சு நீக்கிறதுக்கு உதவக்கூடிய அந்த நொதிகளையும் இந்த வளவளப்பான எண்டோபிளாச வலையில இருக்கு. சரிங்களா? சோ இவ்வளவுதான் இதுல முக்கியமானதா சொல்லக்கூடிய ஒரு சில பாயிண்ட்ஸ். இதை மட்டும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ரைட், நெக்ஸ்ட் கோல்கை உடலம். கோல்கை உடலம் இதுல என்ன ஸ்பெஷல், இதுல எக்ஸாம் பாயிண்ட் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, டிக்டியோசோம்கள் அண்ட் சின்ன வெசிக்கிள்கள் அப்படின்னு சொல்றது. சின்ன சின்ன வெசிக்கிள் இந்த பை மாதிரி வெளியே வருது பாருங்க, அது வந்து சின்ன சின்ன வெசிக்கல் நம்ம சொல்லுவோம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து உட்கருக்கு பக்கத்துல என்ன சொல்றது, உட்கரு இருக்குங்க, செல்லுடைய உட்கரு, அந்த உட்கருக்கு பக்கத்துல வலைப்பின்னல், இது பாருங்க பின்னல் மாதிரி இருக்கு பாருங்க, வலைப்பின்னல் மாதிரி வடிவத்தில் இருக்கக்கூடியது வந்து கோல்கை உடல்னு சொல்லுவோம். சின்ன வெசிக்கல்கள் மாதிரி தாவரங்கள் காணப்படக்கூடியது டிக்டியோசோம்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சின்ன சின்ன வெசிக்கல்கள் மாதிரி இதுல பாருங்க, இந்த ரவுண்டு மாதிரி இருக்கு பாருங்க, இதை வந்து அந்த சின்ன சின்ன வெசிக்கல்கள் மாதிரி ஒரு தாவரங்களை காணப்படக்கூடிய அந்த ஒரு அமைப்புக்கு பேரு டிக்டியோசோம்கள் சொல்லுவோம். இந்த ரவுண்ட் ரவுண்டா இருக்கிறது பேர். இப்ப கோல்கை உடலம் சொல்றது வந்து ஒரு தட்டையான சவ்வு சூழ்ந்த பைகள் மாதிரி, தட்டையான பைகள் மாதிரி. சரிங்க, சவ்வு சூழ்ந்த ஒரு பைகள் மாதிரியான ஒரு அமைப்பு தான் இது. வந்து என்ன சொல்றோம்னா இதுல சிஸ்டர்னே, டியூபியூல்கள், வெசிக்கல்கள் அண்டு கோல்கை என்ன சொல்றது, கோல்கை வாக்குவோல்கள் இதுல இருக்கு. சிஸ்டர்னே, இதுலயும் சிஸ்டர்னே, டியூபியூல்கள், வெசிக்கல்கள் அண்டு கோல்கை வாக்குவோல்கள் இது இருக்கு. சுரக்கும் வெசிக்கல்கள் சொல்றோம், சிஸ்டர்னா இருக்கு. சரிங்களா? கோல்கை வாக்குகள் இதுல இருக்கு. டான்ஸ் பக்கம் சொல்லக்கூடிய இந்த ஏரியால. ரைட். இதுல தெரிஞ்சுக்க வேண்டிய பாயிண்ட்ஸ் நம்ம என்ன சொல்ல போனா, தாவரங்களை சிஸ்டர்னே 10 to 20 எண்ணிக்கை கொண்டது. இந்த சிஸ்டர்னே சொல்ல பாருங்க, இது வந்து ஒரு தாவரங்கள் இருக்கு அப்படின்னா அது வந்து 10 to 20 எண்ணிக்கையில அந்த இது இருக்கும். எண்ணிக்கை குவியல்கள் மாதிரி, இது ஒரு குவியல்கள் மாதிரி அது இருக்கும். சரிங்களா? அந்த குவியல்கள் ஒவ்வொன்றும் சின்ன சின்ன மெல்லிய அடுக்குகள் மாதிரி இருக்கும். சரிங்களா? இதுதான் அந்த கோல்கை உடலோட சிறப்பு. மெல்லிய அடுக்குகளா சைட்டோபிளாஸ்ல காணப்படக்கூடியது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்ப சொரசொரப்பான எண்டோபிளாஸ் வலையோட விளிம்பில் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன பைகள் மாதிரியான அமைப்புகள் தான் வெளியே சின்ன வெசிக்கல்களா, இது பாருங்க, இந்த சின்ன சின்ன வெசிக்கல்களா வரக்கூடிய புதிதாக உருவாகக்கூடிய இந்த வெசிக்கல்கள் நம்ம சொல்றோம் பாருங்க, இந்த சின்ன வெசிக்கல்களா அது வரக்கூடியது. என்ன சொல்றது, சின்ன சின்ன பைகள் மாதிரியான அமைப்புகள் தான் அந்த வெசிக்கல்களாக மாறுது. சரிங்களா? இந்த மாதிரியான வெசிக்கல்கள் இணைஞ்சு கோல்கை உடலம் ஒட்டுமொத்த ஒரு பார்ட்ஸா நமக்கு வர ஆரம்பிச்சிருது. ஒரு உறுப்பு மாதிரி, கோல்கை உடலம் மாதிரி இது தோற்றுவிக்க ஆரம்பிச்சது. அப்ப பேசிக் என்ன அப்படின்னா இந்த சின்ன சின்ன வெசிக்கல்கள் தான். சரிங்களா? இது பாருங்க, புதிதாக உருவாகும் வெசிக்கலுடைய அமைப்பு வந்து இந்த மாதிரி ரவுண்டா இருக்கும். சோ இது இந்த மாதிரி சேர்ந்ததுக்கு அப்புறம் அதனுடைய அமைப்பு தான் வந்து கோல்கை உடலம் அப்படின்னு சொல்லி சொல்றது. கோல்கை உடலங்கள் எதுக்கு உதவுதுன்னு பாத்தீங்கன்னா, லிப்பிடுகள்ல கிளைகோஜைசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கிளைகோசைஸ் ஏற்றமுடிய செய்யறதுக்கும், புரதம் மொழிபெயர்ப்புக்கும், பின்னாடி புரத மூலக்கூறுகள் மாற்றங்கள் நடக்கிறதுக்காக புரதம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் வந்து நமக்கு கோல்கை உடலம் நம்ம மைண்ட்ல வச்சுட்டீங்கன்னா புரத மூலக்கூறுகளை ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அப்புறம் என்ன சொல்றது, கோல்கை உடலங்கள் வந்து இதுக்கு உதவுது அப்படிங்கிறத கான்செப்ட். சரிங்களா? ரைட். இதோட பணிகள் என்ன? கிளைகோ புரதங்கள் மற்றும் கிளைகோ லிப்பிடுகளை தயாரிக்க இது உதவுது. சரிங்களா? அதே மாதிரி லிப்பிடுகளை கடத்துறதுக்கும் சேமிக்கிறதுக்கும் இந்த கோல்கை உடலம் தான். இதுதான் எக்ஸாம்பிள் கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ். லிப்பிடுகளை கடத்துவதற்கும் சேமிப்பதற்கும் உதவக்கூடியது கோல்கை உடலம் அப்படிங்கிற பாயிண்ட்ஸ். லைசோசோம்களை உருவாக்குறதுக்கு, செரிமான நொதிகளை உருவாக்குறதுக்கு இதெல்லாம் வந்து கோல்கை உடலம் தான். அப்புறம் செல்லுடைய தட்டு, செல் தட்டுன்னு சொல்றது, செல் தட்டு, அப்புறம் செல் சுவரை உருவாக்குறதுக்கு, செல்லுக்குடைய சைடுல இருக்க பாருங்க அந்த தட்டுகள், அப்புறம் கார்போஹைட்ரேட்களை சுரக்கிறதுக்கும். இது எதுக்குன்னா தாவர செல்லோட சுவர் உருவாகிறதுக்கும், பூச்சிகளை கியூட்டிகள் உருவாகிறதுக்கும், கியூட்டிகள் படிச்சிருப்போம் நம்ம இந்த தாவரங்கள்ல உதவுறதுக்கும். கார்போஹைட்ரேட்ங்கிறது நமக்கு தேவையான ஒரு எனர்ஜியான ஒரு பொருள் இல்லைங்களா? சோ இந்த கார்போஹைட்ரேட்களை சுரக்கிறதுக்கும் இது உதவுது. சரிங்களா? இவ்வளவு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு கான்செப்டா சொல்லப்படுது. அதனால தான் பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸா தனியாக எழுதி வச்சுட்டேன். ரைட். நெக்ஸ்ட் பாருங்க, மைட்டோகாண்ட்ரியா. இது சம்பந்தமா நிறைய கொஸ்டின்ஸ் நம்ம படிச்சிருப்போம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ நம்ம சொல்ல போற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இதோட வடிவத்தில் வந்து ஸ்பெஷல் இருக்கு. இப்ப இது பாத்தீங்கன்னா நீளமா இருக்கு. சரிங்களா? நீளமா உருண்டை வடிவத்தில் இருக்கு. இது வந்து முட்டை வடிவத்தில் இருக்கும், உருண்டை வடிவத்தில் இருக்கும், கோல் வடிவத்தில் இருக்கும். அந்த செல்லோட செயல்நிலைக்கு தகுந்த மாதிரி இதோட வடிவம் மாத்திக்கிட்டே இருக்கும், மாற்றப்பட்ட ஒரு அமைப்பாக இது இருக்கும். சரிங்களா? இது வெளி சவ்வு. இது பாருங்க, இதுல வரக்கூடிய வெளி சவ்வு இந்த இடத்துல இருக்கு பாத்தீங்களா? இந்த மாதிரி இது வெளி சவ்வு, உள் சவ்வு உள்ளுக்குள்ள இருக்கு பாருங்க இந்த சவ்வு. இது பாத்தீங்கன்னா இது ரெண்டை பிரிக்கும். உள் சவ்வு பாத்தீங்கன்னா விதியும் மைட்டோகாண்ட்ரியா ரெண்டை பிரிக்கும். சரிங்களா? இது வெளி சவ்வு மற்றும் உள் சவ்வுன்னு சொல்லக்கூடிய இரட்டை சவ்வால் ஆனது. வெளி சவ்வானது பாத்தீங்கன்னா சின்ன சின்ன மூலக்கூறுகள் வந்து தனக்குள்ள அலோட் பண்ணக்கூடிய ஒரு மென்மையான சவ்வு மாதிரி இருக்கும். சின்ன சின்ன மூலக்கூறுகள் இது வழியா போகும். இப்ப இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெளி சவ்வு தான். சரிங்களா? சோ இதுல போரின்கள் அப்படின்ற புரதங்கள் இதுல இருக்கு. இது ஒரு சிறப்பு. அதனாலதான் போரின்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்க நம்ம தனியாக எழுதி வச்சிருப்போம். அது எந்த அளவுக்கு சிறப்பு அப்படின்னா 100 டால்டனுக்கும், 100 டால்டனுக்கும்னா இப்போ ஒரு வெயிட் இருக்கு, 1 கிலோ வெயிட், 2 கிலோ வெயிட், அந்த வெயிட்னு சொல்லக்கூடிய அந்த கிலோன்னு சொல்ற பாருங்க, அந்த மாதிரி இதோடைய மதிப்பு சின்ன சின்ன மூலக்கூறுகள் வந்து டால்டன் நம்ம சொல்லுவோம். சோ 1000, 100 இல்ல 1000 டால்டன்கள் பாருங்க, 3 0 3 0 1000 டால்டனுக்கும் சின்னதா இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் கூட தனக்குள்ள அலோட் பண்ணும், இது வழியா உள்ள போகலாம். சோ 1000 டால்டனுக்கும் சின்னதா இருக்கிற மூலக்கூறுகளை தமக்குள்ளே செலுத்த தன்மை அதுக்கு இருக்கு, அதுக்குள்ள உள்ள போயிடலாம் அப்படிங்கிறது ஸ்பெஷல். இது வந்து வெளி சவ்வுல இருக்கக்கூடிய கான்டென்ட். இப்போ உள் சவ்வு, இப்போ உள் சவ்வுங்கிறது பாருங்க, இந்த மாதிரி இந்த ரவுண்ட் ஷேப் இப்படி வந்துட்டு இருக்கு பாருங்க கடைசி இது வரைக்கும், இதெல்லாம் உள் சவ்வுன்னு சொல்றோம். சோ உள் சவ்வு இதோட மைட்டோகாண்ட்ரியத்தை இரண்டு அறைகளா பிரிக்கும். இப்ப பாருங்க, இதெல்லாம் ஒரு அறைகளாகவும் இந்த வெளி சவ்வுக்கு பின்ன உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு அறைகளாகவும் இது இருக்கும். சோ இரண்டு அறைகளாக பிரிக்கிறது. உள் சவ்வு உட்புறமா சில இந்த மாதிரி மடிப்புகளை கொண்டிருக்கும் அப்படின்னு உள் சவ்வுடைய சிறப்பு. சரிங்களா? உட்புறமாக மடிப்புகளை உருவாக்குவது. இந்த மடிப்பு என்ன சொல்றது, இந்த மடிப்பு நீட்சிகளுக்கு கிறிஸ்டேன் பேரு. கிறிஸ்டே இந்த இடத்துல பேர் கொடுத்துருக்கு பாருங்க, கிறிஸ்டே அப்படிங்கிறது இந்த மடிப்புகளுக்கு பேர். இப்படி ரவுண்டா வந்திருக்கு இல்லைங்களா? சோ இந்த மடிப்புகளுக்கு பேர் வந்து கிறிஸ்டேன்னு சொல்றது. இந்த கிறிஸ்டேல எலக்ட்ரான் கடத்து அமைப்புடைய பல நொதிகள் கிறிஸ்டேல இருக்கு. எலக்ட்ரான் கடத்து அமைப்பு கிறிஸ்டே, இப்படி மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ரைட், கிறிஸ்டேல காணப்படுது. இதோட உள் உறை வந்து பாத்தீங்கன்னா புரத பொருளால் ஆனது. இதுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த உரைகள் வந்து புரதங்களால் ஆனது, புரத பொருட்களால் ஆனது. இதுக்கு மைட்டோகாண்ட்ரியல் மேட்ரிக்ஸ் அப்படின்னு பேர். மைட்டோகாண்ட்ரியல் மேட்ரிக்ஸ் இந்த பாருங்க, இந்த இடத்துல இருக்கு பாருங்க. இதனுடைய இந்த புரதத்துக்கு பேருக்கு வந்து இந்த மைட்டோகாண்ட்ரியல் மேட்ரிக்ஸ் அப்படின்னு பேர். சரிங்களா? இதுவும் எக்ஸாம்பிள் கேட்கறப்ப வாய்ப்பு இருக்கு. ஆக்சிசோம்கள் அப்படின்னு சொல்லிட்டு அது தனியா நம்ம ஒண்ணு இதுல படிச்சிருக்கோம். ஆக்சிசோம்கள் அப்படிங்கிறது உள் உரையோட பரப்புல காம்பு மாதிரி நீட்டிட்டு இருக்கக்கூடிய இந்த ஏரியா, காம்பு மாதிரியான துகள்கள் இதுல இருக்கும். ஆக்சிசோம்கள் சொல்றது. இதுக்கு பேர் தான் தொடக்க நிலை துகள்கள். பெர்னாண்டியா மோரன் துகள்கள் வந்து F1 கூட்டமைப்புகள் சொல்லக்கூடிய அந்த சின்ன சின்ன துகள்களுக்கு பேர். இது பிரசன்ட்ல போகும்போது கொஞ்சம் டீஃபால்ட்ல போகுது. ஸோ F1 துகள்கள் அல்லது இதுக்கு பேர் ஆக்சிசோம்கள்னு பேர், அல்லது F1 துகள்கள் அல்லது ஆக்சிசோம்கள் அப்படின்னு பேரு. மைட்டோகாண்ட்ரியங்களை பாத்தீங்கன்னா புரதம் மட்டுமே 73% இருக்கு. புரதம் 73%. சரிங்களா? இது எக்ஸாம்ல கேட்க நிறைய வாய்ப்பு இருக்கு. ஒரு டைம் கேட்டிருக்காங்க எத்தனை பர்சன்டேஜ் புரதம் இருக்கு அப்படின்னு. லிப்பிடுகள் வந்து பாத்தீங்கன்னா 25ல இருந்து 30% இருக்கு. லிப்பிடுகள் சதவீதம் இருக்கு. புரதமும் லிப்பிடுகளும் இதுல அதிகம். அப்புறம் டிஎன்ஏ கொஞ்சம் இருக்கு. அப்புறம் நொதிகள் 60 வகையான நொதிகள் இருக்கு. சரிங்களா? மொத்தத்துல இந்த மைட்டோகாண்ட்ரியா ஒரு பேர் என்னன்னா செல்லின் ஆற்றல் உலைகள் பேரு. செல்லின் ஆற்றல் மையம் அப்படிங்கிற பேரும் உண்டு, செல்லின் ஆற்றல் நிலையம் அப்படின்ற பேரும் உண்டு, செல்லின் ஆற்றல் உலைகள் அப்படிங்கிற பேரும் இதற்கு உண்டு. சரிங்களா? இப்ப இதுல வந்து மேட்ரிக்ஸ் கூழ்மம்னு சொல்லக்கூடிய அந்த மேட்ரிக்ஸ் பாருங்க. இந்த கூழ்மத்துக்கு ஒரு சில ஸ்பெஷல் இருக்கு. மேட்ரிக்ஸ் கூழ்மம் அப்படிங்கிறது இதை மட்டும் நம்ம பார்த்துட்டு போதும். அடுத்து வந்து நுண்ணுறுப்புல அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். கிரப் சுழற்சிக்கு தேவையான எல்லா நொதிகளும் மேட்ரிக்ஸ் கூழ்மத்துல இருக்கு. கிரப் சுழற்சி அதை வந்து மைண்ட்ல வச்சுக்கோங்க. மைட்டோகாண்ட்ரியங்கள்ல வட்ட வடிவமான டிஎன்ஏகள் இருக்கு. டிஎன்ஏ வட்ட வடிவமான டிஎன்ஏ இருக்கு. ஒரு டிஎன்ஏ இருக்கு அப்படின்னாலே இப்ப மனிதனுக்குள்ளேயும் டிஎன்ஏ இருக்கு. சோ அந்த மாதிரி தான் நமக்குள்ளேயும் செல்கள் இருக்கு, இந்த மைட்டோகாண்ட்ரியாக்கள் இருக்கு. பட் என்ன சொல்ல வரேன்னா, டிஎன்ஏ இருந்தாலும் ஒரு ஸ்பெஷல். 70S 70S எக்ஸாம்ல கேட்டது. 70S ரைபோசோம்கள் இதுல இருக்கு. சோ இந்த புது மைட்டோகாண்ட்ரியர்கள் உருவாக்குறதுக்கு அது ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, இப்ப தன் இனத்தை பெருக்கமுடைய வந்து துண்டாதல் முறையில வந்து அந்த உயிரினம் இது பண்ணும். அது இந்த நட்சத்திர மீன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து துண்டாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது புதிய நட்சத்திர மீன் வந்து உருவாகும். அந்த மாதிரி ஒரு தன்னுடைய இனத்தை வந்து உருவாக்குறதுக்கு இந்த மைட்டோகாண்ட்ரியர்கள் பண்றது பிளவுறுதல் முறையில் தோற்றுவிக்கப்படுகிறது. நமது இனப்பெருக்கம். சோ இது வந்து பிளவுறுதல் முறை மூலமாக புது உயிரி வந்து அது தோற்றுவிக்கும். சோ இந்த ஒரு கண்டென்ட் மெயில் வச்சுக்கோங்க. மைட்டோகாண்ட்ரியாவில் டிஎன்ஏ இருக்கிறதால இது ஒரு பாதி சர்பாஸ், அது என்ன சொல்றது, தற்சார்பு. இந்த பேர் டக்குன்னு மைண்டுக்கு வர மாட்டேங்குது எனக்கு. தற்சார்புடைய, தற்சார்பு தன்னை சார்ந்து அப்படிங்கிறது என்னுடைய பொருள். பாதி தற்சார்புடைய, சரிங்களா? அதாவது டிஎன்ஏ இருக்கிறதுனால என்ன சொல்றது, இது ஒரு பாதி தற்சார்புடைய செல் நுண்ணுறுப்பாக சொல்லப்படுது. இது மைட்டோகாண்ட்ரியால. இதோட இன்னொரு தனி சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இது தாய் வழி பாரம்பரியத்தின் மூலமாக சேய் செல்கள் போய் சேருவது தான் இதோடைய தனி சிறப்பு. தாய் வழி பாரம்பரியம். மைட்டோகாண்ட்ரியா டிஎன்ஏ ஒப்பீடுகள் மூலமா என்ன சொல்லணும், மனிதனுடைய தோற்றத்தை பதிவிறப்பு செய்யலாம் அப்படிங்கிறது ஒரு ஸ்பெஷல் நியூஸ் இந்த மைட்டோகாண்ட்ரியாவோட இதுல டிஎன்ஏ இருக்கிறதுனால. என்னுடைய சிறப்பு இன்னொன்னு என்ன சொல்றேன்னா, மைட்டோகாண்ட்ரியா டிஎன்ஏ மூலமா தற்கால பரிணாம கால அளவு இருக்கு பாருங்க. அதாவது ஒரு கால அளவும் ஒரு இன்னைக்கு ஒரு பொருள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, கார்பன் முறையில பயன்படுத்துவாங்க. இதுல எவ்வளவு கார்பன் இருக்கு அப்படிங்கறத அந்த கார்பன் டென்ட்ரா மெத்தட் வெரி கார்பன் முறை, டென்ட்ரா வேற, கார்பன் முறையை பயன்படுத்தி அதுல எவ்வளவு கார்பன் இருக்குது, எத்தனை எந்த காலத்தை சேர்ந்தது அப்படிங்கறத அந்த ஆய்வின் மூலம் என்ன சொல்றது, அதை பரிசோதனை பண்ணி பார்க்கலாம். அந்த மாதிரி மைட்டோகாண்ட்ரியா டிஎன்ஏ மூலமா தற்கால பரிணாம கால அளவு அது எந்த அளவுக்கு பரிணாமம் கொண்டு வந்திருக்கு, அதாவது எந்த அளவுக்கு பழசு அப்படிங்கிற விஷயத்தையும் கணக்கிட முடியும் அப்படிங்கிறது என்னுடைய ஸ்பெஷல். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், மைட்டோகாண்ட்ரியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு சில விஷயங்களை நம்ம இதில் பார்த்திருப்போம். இன்னும் மேலும் என்ன இதுல பார்க்கணும், இன்னும் சில நுண்ணுறுப்புகள் இருக்கு, அதையும் நம்ம பார்த்துடலாம். கணிகங்கள் அப்படிங்கிறது வரிசையா நமக்கு வரும். ஸோ இப்போ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இருக்கிற இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் எல்லாம் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அதோடைய பொருள் என்னங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கோங்க. மீதி இருக்கக்கூடிய இந்த கணிகங்கள், பசுங்கணிகம், ரைபோசோம்கள், லைசோசோம், இதை பத்தி எல்லாம் அடுத்தடுத்த கிளாஸஸ் உங்களுக்கு பகுதி 2, 3 நான் கொடுக்க ஆரம்பிச்சேன். நீ அடுத்தடுத்த சப்ஜெக்ட்லையும் உங்களுக்கு கிளாஸஸ் இந்த மாதிரி வர ஆரம்பிச்சோம். கிளாஸ் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு நீங்க கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்க. Thank you sir.